கள்ளத்தனம் செய்த கருணாநிதி, சதிகாரன் கருணாநிதி, சண்டாளன் கருணாநிதி, கள்ளத்தனம் செய்த கிராதகன் கருணாநிதி. கலைஞர் கருணாநிதி விமர்சித்த விமர்சனங்களுக்கு அப்பாற்பட்டவரா? தமிழ் இனத்தை கொலை செய்த கொலைகாரர் இல்லையா அவரு? இன்னைக்கு ஆந்திராவில் சந்திரபாபு நாயுடு ஆட்சி அதிகாரத்துக்கு வந்ததுக்கு அப்புறம் ஒய்எஸ்ஆர் பேர்ல இருந்த அனைத்தையும் அடிச்சு நொறுக்குனாங்களே, அந்த மாதிரி எதிர்கால சமூகம் அடித்து நொறுக்காதா?
சமீபத்தில் வந்து மதுரை உயர்நீதிமன்றத்தில் வந்து யார் மேலும் இனிமேல் அவதூறு பேச மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு நிபந்தனை ஜாமீன் வாங்கியிருக்காரு. இப்படி தொடர்ச்சியாக வந்து வழக்குகள் வாங்கிட்டு இருந்தாலும் அவதூறு பேச்சு தொடர்ந்துட்டே இருக்கிறதுனால தானே இந்த மாதிரி நடக்குது அப்படின்னு சொல்கிறாங்க.
இது யார் சொன்னது அவதூறு அவதூறு பேச்சுன்னு நான் கேட்கிறேன். வரலாறை புரட்டி பார்த்தா திமுக மூஞ்சில காரி துப்பணும், அந்த அளவுக்கு திமுக காரர்கள் மிக கேவலமாக விமர்சிக்கிறார்கள். என்றைக்கும் மிக மோசமாக விமர்சிப்பதை அண்ணன் செந்தமிழன் சீமான் ஒருபோதும் அனுமதிக்க மாட்டார். புரியுது?
ஆனால் அவரே இந்த பாட்டை மேடையில் பாடுறாரே.
ஏங்க பாட்டு பன்னெண்டு வருஷமா யூடியூப் சேனல்ல இருக்குங்க. கள்ளத்தனம் செய்த கிராதகன் கருணாநிதி அப்படின்னு ஒரு பாட்டு இருக்கு.
உங்களை கைது செஞ்சாலும் அதுக்கும் தயாராக இருக்கீங்க.
இப்ப எதுக்கு அப்புறம் பாடுறது?
சார் வணக்கம். விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் பிரச்சாரத்தின் போது வந்து Naam Tamilar katchi யை சேர்ந்த saattai duraimurugan வந்து முன்னாள் முதலமைச்சர் கருணாநிதி பற்றி அவதூறாக பேசினார் அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு தென்காசியில் வந்து திருச்சியில் திருச்சியில் வந்து சைபர் கிரைம் போலீசார் வந்து அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க.
வணக்கம்.
என்ன சொல்ல முடியும்?
இல்லை, இப்போ நான் என்ன கேட்குறேன், இந்த நாட்டில் வந்து எவ்வளவோ பிரச்சனைகள் நடந்துகிட்டு இருக்கு. ஒன்று வந்து கள்ளச்சாராயத்தில் கிட்டத்தட்ட எழுபத்தஞ்சு பேருக்கு மேலே வந்து செத்து போயிட்டாங்க. நேற்று கூட வந்து பார்த்திங்கன்னா விக்கிரவாண்டி தொகுதி முண்டியம்பாக்கத்தில் பத்துக்கும் மேற்பட்டவர்கள் கள்ளச்சாராயம் குடித்து முண்டியம்பாக்கம் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்காங்க. அது குறித்த முறையான விசாரணைகளை தொடர்வதற்கு இந்த அரசுக்கு யோக்கியதை கிடையாது. அடுத்தது வந்து பார்த்திங்க அப்படின்னு சொன்னால், போதைப் பொருள் கடத்தலில் இந்தியாவிலேயே முதன்மை இடத்துக்கு தமிழ்நாடு வரப்போகுது அப்படின்னு சொல்லி சாதிக் பாஷாங்கிறவர் ஒருத்தர் கைது செஞ்சார். அவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மதிப்புக்குரிய அமைச்சர் உதயநிதியோட நெருங்கிய தொடர்பில் இருந்தவர். அவருடைய மனைவி kiruthiga udhayanidhi கூட நெருங்கிய தொடர்பில் இருந்தவங்க. அதையெல்லாம் சார்ட் அவுட் பண்ணி அதன் மீது நடவடிக்கை எடுக்கிறதுக்கு இந்த அரசுக்கு திராணி இல்லை. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா, இன்றைக்கி வந்து தமிழ்நாடே வந்து சட்டம் ஒழுங்கு குட்டிச்சோராக கிடக்கு. ஒரு தேசிய அளவில் இருக்கிற ஒரு கட்சியினுடைய ஒரு மாநில தலைவரை திட்டம் போட்டு ஒரு ஒரு மாதம் கிட்ட வந்து பிளான் பண்ணி ஒரு சிட்டியில், சென்னை நகரத்தில் ஒரு மர்டரை செஞ்சுருக்காங்க. மதிப்புக்குரிய ஆம்ஸ்ட்ராங் அவர்களை கொலை செஞ்சுருக்காங்க. அதை கண்டுபிடிக்கிறதுக்கு, அதை துப்பு துள துளக்கிறதுக்கான துப்பு எதுவும் கிடையாது இந்த அரசுக்கும் இந்த காவல்துறைக்கும். ஆனால் அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஓராண்டுகளுக்கு மேலே ஆக போகுது. vengaivayalல குடிக்கிற தண்ணியில் மலம் கலந்தவன் யாருன்னு கண்டுபிடிக்கிறதுக்கான யோக்கியதை கிடையாது. தமிழகம் முழுவதும் சாதிய கலவரங்கள் பயங்கரமாக இருக்குது. படிக்கிற பிள்ளைகளை வீடு பூந்து வெட்டுறான். திரௌபதி அம்மன்கிற ஒரு கோவிலுக்குள்ளே தாழ்த்தப்பட்டவர்கள் போகக்கூடாதுன்னு சொன்னால் அதை அரசு, சமூக நீதி பேசுகிற திராவிட மாடல் அரசு அவங்கள கோவிலுக்குள்ளே விழு விடுறதுக்கு பதிலாக அந்த கோவிலையே பூட்டி வைக்குது. இது எவ்வளவு பெரிய ஈனத்தனமான செயல். இப்படி இருக்கிற விடயங்களை எல்லாத்தையும் விட்டுட்டு ஒரு பன்னெண்டு வருஷத்துக்கு முன்னாடி யூடியூப்பில் இருக்கக்கூடிய ஒரு பாட்டு, கள்ளத்தனம் செய்த கருணாநிதி, சதிகாரன் கருணாநிதி, சண்டாளன் கருணாநிதி, கள்ளத்தனம் செய்த கிராதகன் கருணாநிதி அப்படின்னு ஒரு பாட்டு பன்னெண்டு வருஷத்துக்கு முன்னாடியே யூடியூப்பில் இருக்குது. இந்த பாட்டை மேடையில் பாடினாரு அப்படிங்கிறதுக்காக சாட்டை துரைமுருகனை கைது செய்திருப்பது அப்பட்டமான ஒரு பழிவாங்குதல் நடவடிக்கை தானே ஒழிய வேற ஒன்றுமே இல்லை. இப்போ நான் என்ன கேட்குறேன், விமர்சனங்களை எதிர்கொள்ள முடியாத அரசு ஒரு கோமாளித்தனமான அரசுங்க. கலைஞர் கருணாநிதி விமர்சித்த விமர்சனங்களுக்கு அப்பாற்பட்டவரா? தமிழ் இனத்தை கொலை செய்த கொலைகாரர் இல்லையா அவரு? ஒன்றரை லட்சம் தமிழர்களை கொன்று குவித்த போது ஒரு மணி நேர நாடகம் நடத்தியவர் இல்லையா அவரு? இதை அவ்வளவு எளிதாக தமிழ் சமூகம், இளைய தலைமுறை பிள்ளைகள் மறந்துடுவாங்களா அவங்க? நீங்கள் ஊரெல்லாம் வந்து கலைஞர் கருணாநிதி நூற்றாண்டு வளைவுகள் வைத்து நூற்றாண்டு நினைவை நீங்கள் போற்றி கொண்டாடுனா, இன்னைக்கு இன்னைக்கு ஆந்திராவில் சந்திரபாபு நாயுடு ஆட்சி அதிகாரத்துக்கு வந்ததுக்கப்புறம் ஒய்எஸ்ஆர் பேரில் இருந்த அனைத்தையும் அடித்து நொறுக்குனாங்களே, அந்த மாதிரி எதிர்கால சமூகம் அடித்து நொறுக்காதா? நான் கேட்குறேன். இதையெல்லாம் நாங்கள் பேசினால் நாங்கள் வந்து குற்றவாளிகள், இதையெல்லாம் பேசினால் நாங்கள் வந்து கைது செய்யப்பட வேண்டியவர்களா? இடிப்பாறை இல்லா ஏமாறா மன்னன் கெட்டுப்பாரின்னு கிடையாது. குட்டிச்சாரா போகுது திமுக.
ஓகே. இல்லை, நீங்கள் வந்து ஏற்கனவே வந்து யாரோ வெளியிட்ட பாடல் பன்னெண்டு வருஷத்துக்கு முன்னாடி வெளியிட்ட பாடல்ன்றீங்க. ஆனால் அந்த வரிகளை பார்த்தாலே நமக்கு வந்து அந்த வரிகள் வந்து சரியான வரிகள் இல்லை, அதில் வந்து கலப்பு இருக்குது, அந்த வரிகளில் வந்து திட்டமிட்டு வார்த்தைகள் புகுத்தப்பட்டிருக்குன்றது தெரியுது. அந்த பாட்டை நீங்களும் பாடுறீங்க, உங்கள் கட்சி ஒருங்கிணைப்பாளர் சீமானும் பாசுற பாடுறாரு. தெரிஞ்சே இந்த தப்பு பண்ணுறதா உங்களுக்கு தெரியலையா?
இல்லைங்க, யூடியூப் சேனலில் பல ஆயிரம் பேர் பார்த்த ஒரு பாட்டு, அந்த பாட்டை மேடைகளில் பேசும்போது பொருத்தமாக இருக்குன்னு எடுத்து கையாளுறதுல என்ன தப்பு?
இல்லை, அந்த வரிகள் தவறா இல்லையா?
எங்களுக்கு அது தவறாக படலை, புரியுதுங்களா?
இல்லை, ஒரு முன்னாள் முதலமைச்சரை பற்றி அந்த வார்த்தைகள் வந்து சரின்னு நினைக்கிறீங்க?
அப்போ நீங்கள் அந்த வார்த்தைகளை பாடியவர்களை கைது செஞ்சுருக்கணும், அந்த பாடலை தடை செஞ்சுருக்கணும், வழக்கு தொடுத்துருக்கணும். அதை விட்டுவிட்டு நீங்கள் அந்த பாடலை எடுத்து பாடியது தப்புன்னு சொல்லி நீங்கள் வழக்கு தொடர்றது எப்படி நியாயமாக இருக்க முடியும்?
இல்லை, ஏற்கனவே saattai duraimurugan மீது saattai duraimurugan மீது வந்து குண்டாஸ் போடப்பட்டது. சமீபத்தில் வந்து மதுரை உயர்நீதிமன்றத்தில் வந்து யார் மேலும் இனிமேல் அவதூறு பேச மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு நிபந்தனை ஜாமீன் வாங்கியிருக்காரு. இப்படி தொடர்ச்சியாக வந்து வழக்குகள் வாங்கிட்டு இருந்தாலும் அவதூறு பேச்சு தொடர்ந்துட்டே இருக்கிறதுனால தானே இந்த மாதிரி நடக்குது அப்படின்னு சொல்கிறாங்க.
இது யார் சொன்னது அவதூறு அவதூறு பேச்சுன்னு நான் கேட்குறேன். ஏங்க விமர்சனங்க, நீங்கள் வந்து இந்த இந்த தமிழ் நிலத்துக்காக உழைத்த ஐயா காமராஜர் அவர்களுக்கு பாட்டு கிடையாது, இங்கே வந்து வ உ சிதம்பரனாருக்கு பாட்டு கிடையாது, அழகுமுத்துக்கோனுக்கு வந்து பாட்டு கிடையாது, பூலித்தேவனுக்கு வந்து பாட்டு கிடையாது. இங்கே இந்த மண்ணுக்காக இந்த நிலத்துக்காக உழைத்த எத்தனையோ பெருந்தகைகளுக்கு இங்கே வந்து பாட்டு கிடையாது. ஆனால் இந்த மக்களுக்கு தொடர்ச்சியாக துரோகம் செய்த இந்த நிலப்பரப்பை நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா எங்களுடைய தாய்மொழி தமிழ் மொழியை கல்வியிலிருந்து வெளியேற்றிய திராவிட மாடல் அரசு, அந்த கலைஞர் கருணாநிதி அவர்களுக்கு மட்டும் விதவிதமாக பாட்டு போடுறதும், அவர் என்னமோ தமிழ் சமூகத்துக்கு ஒரு மிகப்பெரிய சேவை செய்துட்டவர் மாதிரி எங்கே பார்த்தாலும் அவருடைய பெயரை வந்து பொறிக்கிறதும் எப்படி நியாயம் அப்படிங்கும்போது அதை விமர்சிக்கணும் அப்படிங்கும்போது ஆல்ரெடி இணையதளத்தில் பன்னிரெண்டு ஆண்டுகளுக்கு முன்னாடி இருக்குது. நான் கேட்குறேன், இந்த திராவிட மாடல் அரச கோமாளிகளுக்கு அது தெரியாதா? நான் கேட்குறேன், அது தெரியுமா தெரியாதா? பன்னெண்டு வருஷத்துக்கு முன்னாடியே இணையதளத்தில் கிடக்குங்க, அது தெரியாதா? அப்போ நீங்கள் அதையிலவே போய் தடுத்துருக்கணும். அதை எடுத்து இளையதள முறை பிள்ளைகள் பாடத்தான் செய்வான். அதனால் விமர்சனங்களை ஏற்க முடியாத ஒருத்தன் வீழ்ச்சி அடைந்து கொண்டிருக்கிறான் அப்படின்னு தான் அர்த்தம்.
என்ன சொல்ல விரும்புறீங்க? இல்லை மேற்கொண்டு அடுத்த கட்ட நடவடிக்கை என்ன saattai duraimurugan கைதுல?
saattai duraimurugan கைதை வந்து நாங்கள் வந்து சட்டப்படி எதிர்கொள்வோம். முதல்ல குண்டாசு போட்டாங்க, நீதிமன்றம் காரி துப்புச்சு, இது எப்படியா குண்டாசு இதுக்கு செல்லும் அப்படின்னு. அதுபோல் இந்த நான் கேட்குறேன், வெற்றி கொண்டான் பேசியதை விடவா அதிகமாக வந்து saattai duraimurugan பேசிட்டான்? தீப்பொறி ஆறுமுகம் அவர்கள் விமர்சித்ததை விடவா அதிகமாக வந்து விமர்சிச்சிட்டான்? கரூர் முதலி முரளி அவர்கள் ஜெயலலிதாவையும் வாஜ்பாயையும் வச்சுக்கிட்டு எவ்வளவு ஈனத்தனமாக எவ்வளவு கேவலமாக விமர்சித்தார், அதை விட மோசமாவா வந்து saattai duraimurugan விமர்சித்து விட்டார்? வரலாறை புரட்டி பார்த்தா திமுக மூஞ்சில காரி துப்பணும், அந்த அளவுக்கு திமுக காரர்கள் மிக கேவலமாக விமர்சிக்கிறார்கள். இந்த இப்போ ஒருத்தர் திமுக துண்டை போட்டுட்டு கண்ணை கண்ணை இப்படி இப்படி பண்ணிக்கிட்டு இப்போ ஒருத்தர் விமர்சிக்கிறாரு, ஆ சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி, அதை விட மோசமாவா saattai duraimurugan விமர்சித்து விட்டான்?
சிவாஜி கிருஷ்ணன்.
என்னமோ திராவிட திராவிட முன்னேற்ற கழகத்தைச் சேர்ந்தவர்கள் யோக்கியவான்கள் மாதிரியும், Naam Tamilar katchi தம்பி துரைமுருகன் அவர்கள் ஏதோ மிக மோசமாக என்றைக்கும் மிக மோசமாக விமர்சிப்பதை அண்ணன் செந்தமிழன் சீமான் ஒருபோதும் அனுமதிக்க மாட்டார். புரி ஏங்க பாட்டு பன்னெண்டு வருஷமா யூடியூப் சேனல்ல இருக்குங்க, இருக்கிற பாட்டை பாடாம என்ன செய்ய சொல்றீங்க?
நான் அவரே இந்த பாட்டை மேடையில் பாடுறாரே,
ஒருத்தரை விமர்சிக்கணும் அப்படின்னா அதற்கான வாய்ப்பு இருக்கு, அதை எடுத்து நாங்கள் பாடுறோம், அவ்வளவுதான். தினத்தந்தியில ஒரு செய்தி வருது, அந்த செய்தி ஒருத்தர் செஞ்ச ஒரு பேசின பேச்சு அல்லது செய்த செய்தியை தினத்தந்தி எடுத்து போடுது. நீங்கள் அந்த பேசணும்னை விட்டுட்டு நீங்கள் தினத்தந்தி மேலே வழக்கு போடுவீங்களா? தினத்தந்தியை போய் கைது செய்வீங்களா? அது மாதிரி தான் செய்தி ஊடகம் மாதிரி தான் Naam Tamilar katchi. இருக்கிறத எடுத்து நாங்கள் பேசுகிறோம், இருக்கிறத எடுத்து பாடுறோம். கள்ளத்தனம் செய்த கிராதகன் கருணாநிதி அப்படின்னு ஒரு பாட்டு இருக்கு.
உங்களை கைது செஞ்சா அதுக்கு தயாரா இருக்கீங்க.
இப்போ எதுக்கு அப்புறம் பாடுறது? புரியுதா நான் சொல்றது? இருக்குங்க பன்னெண்டு வருஷமா இருக்கிறத பாடுனா தப்பா சொல்லுங்க?
சரி, இப்போ சீமான் வந்து என்னை கைது செஞ்சு பாருங்க, நானும் பரன்னு சவால் விடுறாரு. இப்போ நீங்களும் அதே சவால் விடுறீங்களா?
அதே சவாலை தான் நானும் வர்றேன். Naam Tamilar katchiயில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு தம்பியும் இன்னைக்கு முழுதும் இந்த பாட்டை பாடுவாங்க. இணையதளங்களில் நாங்கள் பாடி போடுவோம். ஏன்னா இந்த பாட்டு ஆல்ரெடி இருக்கிற பாட்டு, தமிழ்நாடு முழுசும் கேட்குற பாட்டு. அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தேர்தல் பரப்புரைகளில் ஆட்டோக்களில் இந்த பாட்டு வந்து தமிழகம் முழுசும் பாடப்படுது. அப்போல்லாம் போய் ஒன்றும் கைது செய்யாமல் இப்போ கைது செய்கிறீங்கன்னா Naam Tamilar katchiயை நீங்கள் ஒடுக்கணும். அதுதான் உங்களுடைய உங்களுடைய திட்டம், அதுதான் உங்களுடைய வேலை. அதுக்கு எவனெல்லாம் முன்னணி தலைவர்களாக வளர்ந்து வருகிறானோ அவனெல்லாம் நீங்கள் வந்து வழக்க போட்டு அச்சுறுத்தணும் அப்படிங்கிறது தான் உங்களுடைய கொள்கை, கருத்து. விமர்சனங்களை எதிர்கொள்ள முடியாத ஒரு அரசு வீழ்ச்சி அடைந்து கொண்டிருக்கிறது அப்படின்னு அர்த்தம். திராவிட மாடல் அரசு தன்னுடைய இறுதி க இறுதி பெட்டியை அதுவே தயார் செஞ்சு உள்ளே படுத்துக்கிட்டு அதுவே ஆணி அடிச்சுக்க போகுதுங்கிறது என்னுடைய கருத்து. இதோட திராவிடம் அழிய போகுது அப்படிங்கிறது என்னுடைய கருத்து.
நன்றி.
மிக்க மகிழ்ச்சி, நன்றி, வணக்கம்.